அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Inbasri. நாம் இன்றைக்கி என்ன ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் கோவில் கும்பாபிஷேக விழா தான். கும்பாபிஷேக விழா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு கணபதி பூஜை வந்து முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், அடுத்த கட்டமாக வந்து வீட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் வந்து கலசம் சொம்பு அந்த மாதிரி கொண்டு வர சொன்னாங்க. போய் கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வரணும் அப்படின்ட்டுன்னு ஐயர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கேட்டுட்டு இன்பா குட்டியும் நானும் ஒரு கலசம் எடுக்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போய் ஒரு சொம்பு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? பார்த்தீங்கன்னா வந்து கணபதி ஹோமம் முடிஞ்சிட்டு கங்காஜலம் வந்து எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிட்டோம். இது வந்து கோவில் கிணறு பாருங்கள். ஐயர் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. கங்கைக்கு பூஜை பண்ணிவிட்டு அதில் வந்து பூ, கற்பூரம், ஊதுவத்தியெல்லாம் ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து தண்ணி எடுத்தாங்க. ஸோ அந்த கற்பூரம் வந்து அதில் போட்டாங்க. அழகாக அந்த தண்ணியில் எரிஞ்சிட்டே இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக தான் இருந்தது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எதிர்க்க வந்து செடியெல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. அது சரியாக வெட்டலை, அது வந்து தர கிணறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால இந்த செடியெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த கற்பூரம் எரியறது வந்து அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அதை பார்க்கும்போதே கொஞ்சம் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருந்தது. ஸோ நம்ம இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தண்ணி வந்து கொண்டு போய் கோவிலில் வந்து புதுசாக இருக்கிற சிலைகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கான வீடியோ. அது முடிஞ்சிட்டு ஈவினிங் வந்து யாக பூஜை இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தான் வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் கும்பாபிஷேக விழா வந்து நம்ம பிறந்த பிறவி பயணம் வந்து அடைஞ்சதா, நம்ம பிறந்த பிறப்புக்கே வந்து ஏதாச்சும் ஒரு கும்பாபிஷேக விழாவையாச்சும் நாம் பார்த்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டோம்னா நம்ம அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி கும்பாபிஷேக விழாவில் கலந்துட்டுருக்கீங்களா, பார்த்துருக்குறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பெண்கள் எல்லாம் லைனாக நின்றுட்டுருக்குறாங்க. எங்கள் ஊர் பெண்கள்னாவே ஸ்பெஷல் தான். பூஜை முடிஞ்சாச்சு. பூஜை முடிஞ்ச உடனே அந்த சொம்பு வச்சு ஐயர் வந்து அந்த கலசத்தை தூக்கிட்டு அப்புறம் நாங்கள்லாம் வந்து அந்த குட்டி குட்டி சொம்பு, ஒவ்வொருத்தர் தவளை கொண்டு வந்திருந்தாங்க, ஒவ்வொருத்தர் குட்டி குட்டி சொம்பு, அந்த செம்பு சொம்பு, பித்தளை சொம்பு அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். மேலே தாளத்தோட கொடை பிடிச்சி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. ரொம்ப இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஒரு கும்பாபிஷேகம்னும் போது அதில் நாம் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்னாக்கா சந்தோஷமாக தானே இருக்கும். வாங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் போயிருக்கீங்களா, கலந்துருக்கிறீங்களான்றது மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் Inbasri channel வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொண்டுட்டு போகிறது தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து நைட்டு யாக பூஜை நடக்கும். ஸோ அதை பார்க்கலாம். நீங்கள் உங்களால் எது நேரில் பார்க்க முடியலன்னா கூட வீடியோவில் பார்த்துக்குங்க. கும்பாபிஷேகம் பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு மகா சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு அந்த குடப்பனை இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து வந்து பக்கத்தில் சிவன் கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறும். நம்ம சேனலில் வந்து நம்ம அதை வெளியிடுறேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.